இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள்! அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம்! அவைகளை நான் எண்ண போனால் மணலை பார்க்கிலும் அதிகமாம். நான் விழிக்கும் போது இன்னும் உம்மண்டையிலே இருக்கிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரத்தில் வசனத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய கருவை ஆண்டவராகிய தேவனுடைய கண்கள் கண்டதாம். தாயின் கருவிலை உருவாகும் முன்னே ஆண்டவர் உங்களுடைய கருவை அவருடைய கண்கள் கண்டதாம். உங்களுக்கு அவயங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் உருவேற்படும் நாட்களும் எல்லாவற்றையும் ஆண்டவர் புஸ்தகத்தில் எழுதி வைத்திருந்தாராம். தாவீது சொல்கிறார், இன்னும் நான் உம்மண்டையில இருக்கிறேன். அப்போ எவ்வளோ காலங்கள் கர்த்தர் நடத்தியிருக்கிறார். தாயின் கருவிலே உருவாகும் முன்னே அவருடைய கண்கள் கண்ட நம்மை எந்த வயதா இருந்தாலும் இந்த மட்டும் நம்மளை நடத்தி இருக்கிறார். இன்னைக்கு தாவீது சொல்ல, நான் உம்மண்டையிலே இருக்கிறேன், நான் உங்க பக்கத்துல இருக்கிறேன், நீங்க என் பக்கத்துல இருக்கிறீங்க என்று சொல்லும்படியாய் இந்த சங்கீதத்தின் வழியாக நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தாயின் கருவத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களை காப்பாற்றி இருக்கிற இயேசு இனி உங்களை கைவிடுவாரோ? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இன்னும் உம் அண்டையிலேயே இருக்கிறேன் என்று தாவீது சொன்னது போல, ஆண்டவரே நீர் என் அண்டையிலேயே இருக்கிறீர், நான் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன், நீங்க என் பக்கத்திலேயே இருக்கிறீங்கப்பா. நான் நினைக்கும் பொழுது என் இயேசு என் பக்கத்திலே இருக்கிறார், என் வழிகளில் இயேசு என் பக்கத்தில் இருக்கிறார், ஆலோசனையில் இயேசு என் பக்கத்தில் இருக்கிறார், எனக்கு நன்மை செய்யும்படியா என் இயேசு என் பக்கத்துல இருக்கிறார், எனக்கு என் பயத்தை எல்லாம் நீக்கி என் இயேசு என் பக்கத்துல இருக்கிறார். வந்து போன வேலையில என்னை தாங்கி பிடிக்க என் இயேசு என் பக்கத்திலே இருக்கிறார். நான் கீழாகும் பொழுது என்னை உயர்த்தும்படியா என் இயேசு என் பக்கத்திலே இருக்கிறார். நான் அவமானப்படும் பொழுது, என் நிந்தையில தவிக்கும் பொழுது அதையெல்லாம் மாற்ற இயேசு என் பக்கத்தில் இருக்கிறார். என்னை மேன்மைப்படுத்த என் இயேசு என் பக்கத்தில் இருக்கிறார். கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க என் இயேசு என் அண்டையில இருக்கிறார் என்று சொல்லி நீங்க சொல்லுங்க. தாவீது சொன்னது போல, இன்னும் உன் மண்டையிலே நான் இருக்கிறேன், ஆமாப்பா இந்த உங்க பக்கத்துல நான் இருக்கிறேன், என் பக்கத்துல நீங்க இருக்கிறீங்க என்று சொல்லும் பொழுது எந்தெந்த காரியங்களுக்கு நீங்க பயந்து கேள்விக்குறியோடு இருக்கிறீங்களோ அந்த காரியங்களை கர்த்தர் மாற்றுவார், உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். ஏசப்பா, இந்த வேளையில இந்த இரவு நேரத்துல இந்த வசனத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கேள்விக்குருவிகளை மாற்றுங்க இயேசு சுவாமி. மன சஞ்சலங்கள், மன பாரங்கள், மன போராட்டங்கள் ஆண்டவரே, பயங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, தாயின் கருவிலே ஆண்டவரே எங்களை காப்பாற்றி இந்த மட்டும் எங்களை நடத்தின தேவன், எங்க பக்கத்திலே இருக்கிற தேவன், வெளிப்புறமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். ஆமென்.